கடந்த ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி இந்த பிள்ளை எங்கட கல்வி நிலையத்தில் அவர் வந்து இணைந்திருக்கிறார். அந்த இணைந்த முதல் வாரத்திலே அவருடைய காதிலையும் மூக்கிலையும் ரத்தம் வந்திருக்கின்றது. அதை பிள்ளைகளும் சேருமாறும் சேர்ந்து அந்த பிள்ளைக்கு முதலுதவி செய்து தண்ணி முகமெல்லாம் கழுவி அந்த பிள்ளையை அவங்களோட அப்பாட பாரம் கொடுத்தனாங்க. வந்து ரெண்டாவது கிழமை அந்த பிள்ளை வந்து மயக்கம் போட்டு ஒரு ஃபிட் வந்து விழுந்ததுக்கு. இந்த நிலைமை எனக்கு தெரியாது. கடைசி வரை மூன்றாவது கிழமை நாலாவது கிழமை நம்புற கிளாஸ் ரூமுக்கு பின்னுக்கு தனியே இருந்தது. தனியே இருக்கிறீங்க ரெஸ்ட் ரூம் அந்த ரூமுக்கு நிலைமையும் தனியே இருக்கிறீங்க விடத்தை இல்லை எனக்கு அஞ்சு மணிக்கு கிளாஸ் வெயிட் பண்ணிக்கிறோம், நீங்க இங்க இருக்கையில இங்க பாய்ஸ் நிக்கிறானே, நீங்க அங்க போங்க, முன்னுக்கு போய் இருங்க என்று நான் சொன்னேன். சொல்ற நேரம் கதைச்சு கொண்டிருக்கிற நேரம் பிள்ளைக்கு ஒரு ஒரு விதமான உடம்புல ஒரு ஃபிட் ஆகி ஒரு உடம்பு அப்நார்மல் மாதிரி தெரிஞ்சு எனக்கு. அப்பதான் நான் விளங்கி கொண்டேன் இந்த பிள்ளை ஒரு ஒரு வித்தியாசமா இருக்கு. அதே நேரத்தில் அம்மாவை கூப்பிட்டு போட்டு அந்த பிள்ளை என்ன நடந்ததுயா திருப்பி பார்த்தேன். அந்த பிள்ளை போய் கிளாஸ் ரூம்ல கடைசி மேசையில இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப அதுக்குள்ள ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள அம்மா வந்து இந்த பிள்ளைய என்ன செய்த நீங்க, இந்த பிள்ளைக்கு ஒரு சோம் இல்லாம இருக்கு, இந்த பிள்ளைக்கு என்னத்தை நீங்க நீங்க என்ன பாக்குறீங்க, நீங்க இப்படியான பிள்ளைகளை எங்களுக்கு அனுப்ப வேணாம், அனுப்பியிருந்திருந்தா சுகமான பிள்ளைக்கு நாளைக்கு அந்த பிள்ளைக்கு என்ன நடந்தது என்று சொன்னால் அது நாங்க தான் பாதுகாப்பு கொடுக்கணும், நாங்க தான் எல்லாம் செய்யணும், அதுல எங்களுக்கு பெரிய பிரச்சனை வரும். அந்த பயத்துல நீங்க ஏதாவது பிள்ளைய ஒழுங்காக மெடிசன் எடுத்து ஒழுங்காக அந்த வைத்திய செய்து உங்களுக்கு விருப்பம் அனுப்ப, இல்லாட்டி வேறு கிளாஸுக்கு அனுப்புறேன்னா அனுப்புங்கன்னு சொல்லி அனுப்புனேன். அப்படியே போனவங்க தான் போனவங்க பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி போனவங்க போனவங்க தான். ரோட்ல இருந்து திறத்தையும் இல்லை, இந்த பிள்ளைய நான் வெளியில போவேன்னு சொல்லியும் இல்லை. ஆனால் அம்மாட பா கையில பாரம் கொடுத்தேன் நான். அம்மா ஒரு மீடியா கான்ஃபரன்ஸ் சொல்லிக்க நான் கிளாஸுக்குள்ள போயும் அந்த பிள்ளையை எழுப்பி இந்த பிள்ளையோட பேரை சொல்லி கிளாஸுக்கு வராண்டு நான் கிளாஸுக்குள்ள போன்னு சொன்னதாக ஒரு குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அந்த குற்றச்சாட்டு பொய்யானது. ஆகவே இந்த குற்றச்சாட்டு இருக்கிற மாஸ்டருக்கும் பிள்ளைகளுக்கு தான் தெரியும். நான் அந்த கிளாஸ் ரூமுக்கு பின்னு கூட நான் போகல, கிளாஸ் ரூமை கிட்டியும் எட்டியும் பின்னு பார்க்கறல. இந்த சம்பவம் ஒரு மூன்று நாளைக்கு பிறகு மீடியாவில் சோசியல் மீடியாவில் என் பேர் வருகிறது. மாணவர்களுக்கு மத்தியில் எழுப்பி நடத்த சரியில்லை, நீ அதால நீ இந்த கிளாஸுக்கு வராண்டு நான் அனுப்புறேன்னு சொல்லி சோசியல் மீடியாவில் வந்தோட நான் அமைதி காத்தேன். எப்பயும் உண்மை வரும் என்று சொல்லி அந்த உண்மை விரைவில் வரும். ஆனால் எனக்கு இதுல பின்னணியில் நான் ஒரு அரசியலாக அரசியல்வாதியா இருந்தபடியாகவும் அரசியலாக இருந்தபடியா தான் எனக்கு இவ்வளவுக்கு ஒரு அடி அடிச்சாங்க. கடந்த ஏழு எட்டு நாளாக ஆறு ஏழு நாளாக என்ற நிம்மதியும் குறைச்சி என்ன ஒரு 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 சங்கடத்தின் நிலைக்கு வந்து இந்த கொழும்பு பிரதேசத்தை ஒரு வேண்ட தடா வேண்டப்படாதவனாக மாற்றிருக்கிறாங்க இந்த சோசியல் மீடியா. ஆகவே இந்த சிஐடிக்கு நான் பாரம் கொடுத்திருக்கேன். சிஐடியில் கொடுத்திருக்கேன். நாங்கள் என்னென்ன வந்த சோசியல் மீடியாவில் என்னென்ன ஃபேஸ்புக்கில் வந்த அவ்வளோத்தையும் நீங்கள் செக் பண்ணி உடனடியாக எனக்கு ஒரு நல்ல முடிவு தர சொல்லி கொடுத்திருக்கேன்.